Good morning. என் பேர் வந்து துர்கா தேவி. இவங்க வந்து தீபா. நான் வந்து 2020லேருந்து படிச்சுட்டு இருக்கேன். காலேஜ் வந்து அப்போ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். கொரோனா பேட்சா, அப்போ வந்து கொரோனானால காலேஜ் போகல. ஸோ அப்போ இருந்து படிச்சுட்டு இருக்கேன். 2020 டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்தா 2022 ஜூனில் எக்ஸாம் வச்சாங்க.
உட்காந்து தைரியம்.
ஜூனோ ஜூலையில் வச்சாங்க எக்ஸாமு. அப்போ பார்த்தா எனக்கு கரெக்டாக ஜூன் 24 வந்து காலேஜ் முடியுது, ஜூலை 24 வந்து எனக்கு எக்ஸாம். ஸோ ஒன் மந்த் கேப்பில் தான் அது வந்து அப்புறம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மற்ற நாள் ஃபுல்லாக காலேஜ் எக்ஸாம் ஃபைனல் இயர் வரையா, ஸோ கண்டிப்பாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஸோ அதெல்லாம் ஏதோ பண்ணி படித்து அந்த எக்ஸாம் எழுதுறப்ப பார்த்தா 150, 151 தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு. அப்போ வந்து 163 எடுத்தவங்க வரைக்கும் டைப்பிஸ்ட் கிடச்சிச்சு. நான் வந்து டைப்பிஸ்ட் போத் ஹையர் வச்சுருந்தேன். ஆனால் 12 மார்க்ஸ் கம்மியாக இருந்தனால கிடைக்கல அப்போ. அப்புறம் இப்போ இன்னும் 2 இயர்ஸ், ஏன்னா எக்ஸாம் நடுவில் வரல இல்லையா? ஸோ எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் இப்போ எழுதுனேன். இப்போ 2024 எழுதுனேன். இப்போ வந்து 173 கொஸ்டின்ஸ் கரெக்டாக எழுதுனேன். ஸோ இப்போ வந்து கவுன்சிலிங் முடிஞ்சு இப்போ ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். படிக்கிறது பார்த்தா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 12 ஹவர்ஸ் 13 ஹவர்ஸ் படிச்சு தான் ஆகணும். அப்போ தான் படிக்க முடியும்.
Good morning to everyone. என் பேர் தீபா. நான் வந்து 2022 பேட்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். 2 இயர்ஸாக கண்டினியூஸாக எக்ஸாம் இல்லை. ஏன்னா லாஸ்ட் இயர் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்து கவுன்சிலிங் முடிய டைம் ஆயிருச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து 2024 June 9 நினைக்கிறேன், அப்போ தான் எக்ஸாம் நடந்துச்சு. என்னோட கட் ஆஃப் வந்து 164. கம்மிங் 28 வந்து எனக்கு கவுன்சிலிங் இருக்குது சென்னையில். படிக்கிறது அப்படின்னு பார்த்தா நீங்கள் ஃபுல் டைம் ஃபோக்கஸாக தான் படிக்கணும். இப்போ நீங்கள் படிக்கிறது வந்து லிபரலாக படிக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் படிக்கிறப்ப எங்களுக்கு 2 இயர்ஸ் டைம் இருந்துச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் லேசியாக இருந்துட்டு ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் படிக்கிறது, 3 ஹவர்ஸ் படிக்கிறது அப்படின்லாம் இருந்தோம். பட் கால் ஃபார் பண்ண அப்புறம் வந்து நாங்கள் ஃபுல் டே தான் படித்தோம். மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறது, வேற எந்த ஒர்க்கும் இல்லாமல் அப்படி தான் படித்தோம். இப்போ உங்களுக்கு இருக்கிற டைமிங் அப்படி தான் இருக்கும். இப்போ ஃபெப்ரவரி வந்துருச்சு, கரெக்டாக குரூப் 4 எக்ஸாம் வந்து ஜூலை 13. ஸோ நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸாக வேற எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல் ஃபுல்லாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் பாஸ் பண்ணிடலாம். Thank you.